மக்களே, வர வர சோசியல் மீடியா பக்கம் போகிறதுக்கே பயமாக இருக்குது. எதற்கெடுத்தாலும் கான்ட்ரவர்சி, எதற்கெடுத்தாலும் ஒரு ரியாக்ஷன், எதற்கெடுத்தாலும் ஒரு மீம்ஸு, எதற்கெடுத்தாலும் ஒரு சண்டை. அடக்கடவுளே, எப்படா இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும் பொழுது கடவுளை பற்றியும் பெரும் சண்டை. சில பேர் கடவுள் இருக்குது அப்படின்றாங்க, சில பேர் கடவுள் இல்லை அப்படின்றாங்க. இதற்கு நடுவில் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கூட்டம் இருக்குது. என்னன்னா, கடவுளை இதுவரைக்கும் அறிவியல் பூர்வமாக நிரூபணம் பண்ணல, அதனால இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் கொஞ்சம் அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. எனக்கு இதில் பெரிய சந்தேகம் என்னன்னா, கடவுளை எப்படி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியும்? கடவுளை ஒரு விஞ்ஞானி வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் முழுமையாக உணர்ந்துட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இப்போ ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்குறேன். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத ஒரு பழம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழம் டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க அவ்வளோதான். அந்த பழத்தை எடுத்துகிட்டு போய் லேபில் வச்சு பிரித்து அணு அணுவாக சயின்ஸ் படி என்ன இருக்குன்னு அதை எடுக்கிறாங்க. என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, என்னென்ன மினரல்ஸ் இருக்குது, என்னென்ன அதில் தாது பொருட்கள் இருக்குன்னு அப்படின்னு ஒரு பிரித்து ஒரு பேப்பரில் எழுதி லேபில் சீல் வச்சு இந்த பழத்தில் இதெல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ரிப்போர்ட் அப்படியே படித்து பார்த்தீங்கன்னா அந்த பழத்தோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? இல்லை அந்த பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சத்து பொருள் முழுசாக நீங்கள் உள்வாங்கிடுவீங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். அதே போல தான் இங்கே அறிவியல் பூர்வமாக எதை நிரூபணம் பண்ணாலும் அது அனுபவபூர்வமாக வருமா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். சரி, கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இல்லைங்க, கடவுள் அப்படிங்கிறது ஒரு உருவத்துக்குள்ளே அடைபற்றக்கூடாது, அதனால் நாங்கள் அதை உணரக்கு ட்ரை பண்ணுறோம். நாங்கள் பாருங்கள் பக்தி மார்க்கத்தில் இருக்கோம், ஞான மார்க்கத்தில் இருக்கோம், நான் அதை தேடி ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டு வர்றோம், டெய்லியுமே கோயிலுக்கு போகிறோம், டெய்லியுமே பூஜை பண்ணுறோம், ஏதோ ஒரு வகையில் ஆன்மீகம் சார்ந்த ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கோம். எதுக்குன்னு கேட்டால் என்னைக்காவது ஒரு நாள் கடவுளை அடைந்து விடலாம் அப்படிங்கிற அந்த அக்கறையில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட போய், ஏப்பா நீங்கள் இதை எதிர்த்து சண்டை போடுறீங்க, அவங்க போனால் போயிட்டு போகிறாங்களே விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இவங்க நிறைய பூஜை பண்ணுறாங்க, நிறைய பரிகாரம் பண்ணுறாங்க, நிறைய பூஜை சார்ந்த பொருட்களை விற்று நிறைய கல்லா கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போனால் அது இருக்குது அப்படின்னு நம்புறவன் சரின்னு பேசாமல் போய்கிட்டே இருக்கான். இது இல்லைன்னு சொல்கிறவன் அடிக்கடி வந்து இது இல்லை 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 இதை ப்ரூஃப் பண்ணல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இதில் என்ன சந்தேகம் வருதுன்னா, இல்லைன்னு சொல்கிறவனும் நிறைய கல்லா கட்டுறான். எப்படின்னு பாருங்களேன், இல்லைன்னு சொல்லி பல வீடியோக்கள் அவன் போடுறான், அதனால் நிறைய வியூஸ் போகுது. ஏன் வியூஸ் போகுது அப்படின்னா, மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து ஏதோ ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை எதிர்த்து பேசும் பொழுது இவங்களுக்கு நிறைய வியூஸ் கெயின் பண்ணுறாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணுறாங்க, யூடியூப்லேருந்து நிறைய வருமானம் வருது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய மேடை பேச்சுகளை கூப்பிட்றாங்க, நிறைய ரியாலிட்டி ஷோவில் கூப்பிட்றாங்க. அங்கே போய் இதே பேசும் பொழுது நிறைய பணம் கொடுக்குறாங்க, நிறைய பரிசு பொருள் கொடுக்குறாங்க. அப்போ இவங்களும் நல்லா கல்லா கட்டிக்கிறாங்க. சரி, இவங்களும் நல்லா கல்லா கட்டுறாங்க, நம்ம தான் இயற்கை பிரபஞ்சம் அப்படி போயிட்டோம்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்போம். இப்போ எதாக இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக இருந்தால் தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு கேள்வி. உங்களுக்கு ஏதாவது குழந்தைகள் இருக்கலாம், மனைவி, மக்கள், அப்பா அம்மா, இந்த மாதிரி யாராவது இருப்பாங்க. அவங்க மேலே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு கருணை இதெல்லாமே பொய் அப்படின்னு நான் சொல்கிறேன். நிரூபித்து காட்டுங்களே அப்படின்னு நான் சொல்கிறேன். நிச்சயமாக நிரூபித்து காட்ட முடியாது. அப்போது அன்பு பாசமெல்லாம் இருக்கான்னா இருக்குது, ஆனால் நிரூபிக்க முடியுமானா முடியாது. இப்போது நான் உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கேன், இல்லை அவர் வந்து அவருடைய குழந்தை மேலே அன்பு வச்சிருக்காருன்னு வச்சுப்போமே, அந்த அன்பை எப்படி அளவீடில் கொண்டு வருவார்? இத்தனை மீட்டர், இத்தனை கிராமு, இல்லை இத்தனை கிலோகிராமு நான் அன்பு வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாரா? நிச்சயமாக அதை நிரூபிக்க முடியாது. அப்போது அது அன்புங்கிறது ஒரு உணர்வு. அதை நிரூபித்து அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட காட்ட முடியாது. அதை வந்து உணர்ந்து தான் காட்ட முடியுமே தவிர அதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்து காட்ட முடியாது. இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைய நீங்கள் இப்படி பாருங்கள், அறிவியல் பூர்வமாக பாருங்களேன். ஆஹா, ரத்தமும் சதையுமா இருக்காங்க, திசுக்களாக இருக்காங்க, செல்களாக இருக்காங்க, அணுக்களாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய மழலை சிரிப்பு, அதனுடைய ஆனந்தம், அதனுடைய மகிழ்ச்சி, அதனுடைய உணர்வு, அதனுடைய அன்பு, இதெல்லாத்தையும் அனுபவித்து பார்க்கவே முடியாது உங்களால். வெறும் அணு, ரத்தம், சதை, திசுக்களாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த உணர்வே வராது. அது ஒரு குழந்தை, அதை கொஞ்சலாம் அப்படிங்கிற அந்த உணர்வே வராது. அப்போ வீட்டுக்குள்ளே உங்கள் குடும்பத்தை சார்ந்த நிறைய பேர்த்துக்கிட்ட ஒரு உணர்வோடு தான் நீங்கள் இருப்பீங்க. அப்படிங்கும் பொழுது வெளியில் மட்டும் வீடியோவில் வந்து அறிவுபூர்வமாக தான் இருக்கணும், அறிவியல் சார்ந்த எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நியாயப்படுத்துறதுல என்ன நியாயம் இருக்குது? சரி, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். மேலோட்டமாக முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஒன்பதாவதுலேயோ பத்தாவதுலேயோ tamil பாடத்தில் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தில் ஒரு செய்யுள் இருக்கும். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் இப்படி தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு. அதில் ஒரு லைனை நோட் பண்ணிங்கன்னா உண்மையுமாய் இன்மையுமாய் அப்படின்னு ஒரு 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 வரி வரும். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருத்த உணர்ந்தவனுக்கு உள்ளவனாய், அதாவது கடவுள் அப்படிங்கிறவர் உணர்ந்தவனுக்கு உள்ளவனாய், உணராதவருக்கு இல்லாதவனாய் இருப்பவன் அவனே அப்படிங்கிறார். யாரு? கடவுள். இது வந்து எப்படி அது இருக்க முடியும்? எல்லாவற்றிலும் அவன்தான் இருக்கிறான்னா அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, அது ஒரு தன்மையாக தானே இருக்க முடியும். அது உணர்வால் தானே உணர முடியும். அதனால தான் உணர்ந்தவனுக்கு உள்ளவனாகவும் உணராதவனுக்கு இல்லாதவனாகவும் இருக்கிறார். அப்போ இந்த உணராதவன் என்ன பண்ணணும்? உணர்வதற்கு ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே கடவுள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இதில் உள்ள வருது. எப்படின்னு பாருங்களேன். ஆமாம், கடவுள் இருக்கிறார் சொல்கிற அவனும் கடவுள் தான், கடவுள் இல்லைன்னு சொல்கிற அவனும் கடவுள் தான். இங்கே எல்லாமே கடவுள் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் திருவாசகத்தில் சொல்லப்படுது. அப்படி பார்க்கும் பொழுது இருக்குது அப்படின்னு சொல்கிறவனும் கடவுள் தான், இல்லைன்னு சொல்கிறவனும் கடவுள் தான். ரெண்டு கடவுளும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதான் வருது. அப்போது எல்லாருமே கடவுள் தான்.
தான் கடவுள் தன்மையோடு இருக்கிறோம் என்பதை அறியாமல் அறியாமையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு தான் படிடா பரமா படிடா பரமான்னு சொன்னது. பத்தாவதுலேயே இதை கரெக்டாக உணர்ந்து இந்த செயலை உள்வாங்கி மனப்பாடம் பண்ணி இதை உணர்ந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மேல் படிப்பு படித்து இந்நேரம் இப்படி சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுருப்பீங்களா? சரி, உங்களை ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்குறேன். இந்த அறிவியல் பூர்வமாக அறிவியல் தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்மையிலேயே கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அறிவியல் பூர்வமாக ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிங்க. நிறைய ரிசர்ச் பண்ணி இது பாரு, இதெல்லாம் இப்படி இருக்குது அறிவியல் பூர்வமாக, இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு ரிசர்ச் பேப்பரை வெளியிடுங்க. நீங்கள் ஒரு அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி இல்லை, படிப்பு இல்லாட்டியும் பரவாயில்ல, நிறையா ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக நீங்கள் ட்ரை பண்ணி அதை உலக மக்களுக்கு சொல்லி கொடுங்க. நிறைய விஞ்ஞானிகள் இப்படி தான் வந்தாங்க. நிறைய விஞ்ஞானத்தில் தலை சிறந்தவர்கள், அறிவியலாளர்கள் எல்லாருமே மக்களுக்கு இதை ஏதாவது வகையில் பயனுள்ள வகையில் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சதுனால தான் நமக்கு நிறைய அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள், நிறைய பொருட்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையும் இன்னும் எளிமையாகி கொண்டே வருகிறது. ஆனால் அதை விட்டுட்டு இந்த யூடியூப்பில் வந்து உண்மையிலேயே அறிவியல் படித்தவன் இப்படி காமா சமோனெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டான். இது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்க மாட்டான். இல்லையா சரி விட்டுருப்பா, அது இல்லை, அதை ஏன் போய் பேசிக்கிட்டு அப்படின்னு போய்கொண்டே இருப்பாங்க. இந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண மனுஷன் எப்படி திங்க் பண்ணுவான் அப்படின்னா, நம்ம ஏதாவது உருப்படியான ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம எப்படி யூடியூப்பில் வீடியோ க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பசங்க, சின்ன பசங்க, ரெண்டு பேருமே அறியாமையில் வந்து ஏ இதுதான் பெருசு இதுதான் பெருசுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்போ, ரெண்டு பேத்துக்கும் புடனி மேலே ஒரு தட்டு தட்டிட்டு, ரெண்டு பேரும் அறியாமையில் இருக்கீங்க, போய் ஏதாவது கற்றுக்கங்க, ஆக்கப்பூர்வமாக செய்யுங்க, செயல்படுங்க, அதை விட்டுட்டு வந்து சண்டை போட்டு கிடக்காதீங்கன்னு சொல்ல தோணுது இல்லையா? அதுதான் எனக்கும் தோணுது. சரி, நமக்கு எதுக்கு, நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல, நம்ம பாட்டுக்கு பிரபஞ்சமாக நம்மளா செல்ஃப் டெவலப்மெண்ட்டாக இப்படி நம்ம இருக்கிறோம். சரி, இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாத்தையுமே ஒரு உணர்வு பூர்வமாக பார்க்கணுமா இல்லை அறிவியல் பூர்வமாக பார்க்கணுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அதாவது ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி, அவர் பேர் கரெக்டாக தெரியலை, ஆனால் அந்த விஞ்ஞானி குமிழிக்கூண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அந்த அணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அணு செல்லை தாண்டி இருக்கக்கூடிய அணு ஒரு வினாடிக்கு பல ஆயிரம் முறை அது வந்து அழிஞ்சு திரும்பவும் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபித்து அவர் நோபல் பிரைஸும் வாங்கியிருக்கிறாரு. அவருடைய கடைசி கால வாழ்க்கை வந்து சராசரி மனிதர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்களோ, எவ்வளவு துன்பப்படுவார்களோ, எப்படியெல்லாம் இருந்து மடிந்து போவார்களோ, அதே போல சர்வசாதாரண வாழ்க்கை வாழ்ந்து நிறைய பிரச்சனைகளில் மாட்டி சிக்கி தவித்து அவர் இறந்து விட்டார். ஆனால் இதே விஷயத்தை உணர்ந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வருடங்களுக்கு முன்னாடி சொன்னார் புத்த பெருமான். அவர் இதே விஷயத்தை உணர்ந்து சொன்னார், அறிவியல் பூர்வமாக சொல்லலை, உணர்ந்து சொன்னார். அதனால என்ன நடந்துச்சு, அவர் அவருடைய துன்பங்களை போக்கி கொண்டார். ஏகப்பட்ட பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு துன்பத்தை போக்கும் வழிமுறைகளை உணர்ந்து சொல்லி கொடுத்தார்.
அப்போ நீங்கள் இங்கே எதை பார்க்கணும் அப்படின்னா அறிவியல் பூர்வமாக பார்க்கணும். எதை பார்க்கணும்? வெளி உலகத்தில் அறிவியல் பூர்வமாக வளரணும். அதனால் ஒரு நிறைய விஞ்ஞானிகள் வரணும். அதனால் உலகத்துக்கு கான்ட்ரிபியூஷன் நடக்கணும். ஆனால் எதெல்லாம் அறிவியல் பூர்வமாக பார்க்க முடியாதோ அதெல்லாம் உணர்வு பூர்வமாக பார்ப்பதற்கு ஒரு பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். இதான் மக்களே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சது. சரி மக்களே, இதில் ஏதாவது நிறைய குறைகள் இருந்தாலோ மன வருத்தம் இருந்தாலோ உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னையும் மன்னிச்சு விட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
அண்ணே அண்ணே இந்த லைக்கு சப்ஸ்கிரைபு அதெல்லாம் சொல்லிடுங்க.
என்னப்பா, அதான் நல்லா இருந்துச்சுன்னா தான் அவங்க பண்ணுவாங்களே.
அதான் நல்லாவே இல்லையே.
டேய் சரி மக்களே, நீங்கள் பார்த்து எதாவது பண்ணுங்கள்.